அன்பார்ந்த நண்பர்களே, அனைவருக்கும் எனது வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த வாரம் பெங்களூரில் நடைபெற்ற நிகழ்ச்சியானது IPL cricket அணியில் என்றுமில்லாத ஒரு செயலாக பெங்களூர் கிரிக்கெட் அணி வெற்றி பெற்று அகமதாபாத்தில் வெற்றி பெற்று பெங்களூருக்கு திரும்பி வரும் வேளையிலே அங்கே இருந்த மக்களும் கிரிக்கெட் ரசிகர்களும் அரசாங்கமும் கிரிக்கெட் சங்கமுமான அனைவரும் ஏகோபித்து அந்த மகிழ்ச்சி வெள்ளத்திலே விழுந்து உங்களை வரவேற்கிறோம், வாருங்கள் வாருங்கள் என்று கூடி மிகப்பெரிய அளவிலே கூடிவிட்டார்கள். அந்த கூட்டமானது உற்சாக மிகுதியாலும் சந்தோஷ மிகுதியாலும் ஒரு ஆர்வ மிகுதியாலும் அலையென திரண்ட காரணத்தால் கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாமல் சிறு நிகழ்விலே கூட துயரம் ஏற்பட்டு முடிவில் 10-11 பேர் இளைஞர்கள் இறந்ததும் 50க்கும் மேற்பட்டோர் காயமடைந்ததுமான செய்தி கடுமையான வருத்தத்தை தருகிறது. மக்கள் அனைவரையும் வேதனைக்கு ஆளாக்குறது. நாடே அதிர்ச்சியில் இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரை பல வகையான உணர்வுகள் வெளிப்படுகின்றன. அரசாங்கம் சரியாக கவனிக்கவில்லையோ, அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லையோ என்ற பக்கம் ஒரு கருத்து, அதிகாரிகள் அதை சரியாக கவனிக்கவில்லை, முறைப்படுத்தவில்லை என்ற ஒரு கருத்து, இல்லை ஏற்பாடு செய்தவர்கள் இது குறித்து சரியான திட்டமிடல் இல்லை, சரியாக முறைப்படுத்தவில்லை என்று ஒரு கருத்து, இல்லை இல்லை எதிர்பாராத கூட்டம் கூறிவிட்டது அதனால் தான் இது என்று ஒரு தர்க்கம். ஒரு பக்கம் அரசாங்கம் சிலரை பொறுப்பிலிருந்து விலக்கி வைத்து இந்த பிரச்சனைக்கு நீங்கள் செய்த தவறு காரணம் என்று சொல்லி சுட்டிக்காட்டி இருக்கிறது. ஒரு பக்கம் நீதிமன்றமோ இல்லை இல்லை இதில் ஏராளமான தவறு இருக்கிறது, துவக்கத்திலே இருந்து பிழைகள் இருக்கிறது, யாரா தவறு என்பதை சொல்லுங்கள், நாங்கள் கவனிக்கிறோம், இதை பற்றி பரிசீலிக்கிறோம், மீண்டும் இதுபோல் நடக்காமல் இருப்பதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்தாக வேண்டும் என்று நீதிமன்றம் கட்டளையிட்டு காத்திருக்கிறது. இதற்கிடையிலே நமக்கு ஒரு ஐயப்பாடு உண்டு. அது குறித்து நாம் ஆய்வு செய்தோம். அது குறித்து சொல்லுவது நியாயமாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். நிகழ்ச்சிக்கு காரணமாக இருந்த ராயல் சேலஞ்சர்ஸ் அணியானது சரியாக அமைத்ததா என்ற கேள்விக்கு ஆளாகி இருக்கின்ற அந்த அணி இருக்கிற இடத்தை பற்றி நாம் யோசிக்க வேண்டியதாக இருக்கிறது. பெங்களூரு முக்கியமான பரபரப்பான பெருமைக்குரிய செல்வச் செழிப்பு மிகுந்த ஒரு நகரத்திலே RB நகர் என்ற பகுதியிலே ஒரு மிகப்பெரிய, ஏன் அமெரிக்காவின் வெள்ளை மாளிகைக்கு ஈடாக கட்டப்பட்ட ஒரு கட்டிடத்திலே தான் அந்த தலைமையகம் இயங்கி வந்து கொண்டிருக்கிறது. அந்த இடமானது தென்புறமும் கிழவருமாக இருபுறமும் சாலை கார்னஸ் என்ற சிறப்பு பெற்ற இடம், தெற்கிலே இருந்து ஆக்கினேய தெருக்குத்து பெற்ற வலிமை மிகுந்த இடம். இவ்வளவு வலிமையும் சிறப்பும் உயரும் பெருமை வந்த இடத்துக்கு சேர்ந்தாலும் கூட அந்த இடத்திலே அந்த இடத்துடைய தன்மையிலே வடகிழக்கு குறைந்திருப்பதும் அந்த கட்டிடத்திலே வடகிழக்கு குறைவாக ஒரு வெட்டுப்பட்ட கட்டடமாக கட்டியிருப்பதும் இந்த அமைப்பை இந்த தவறாக வழிநடத்துவதற்கு, தவறாக திட்டமிடுவதற்கு, தவறுக்கு உறுதுணையாக இருப்பதற்கு அது மிகப்பெரிய காரணமாக இருக்கும் என்று நம்புகிறோம். அதை நாம் சொல்வது நியாயமாக இருக்கும் என்று நம்புகிறோம். இதற்கு மேலும் கூட அந்த கட்டடத்திலே இந்த அணியை துவங்கிய 18 ஆண்டு காலம், இந்த 18 ஆண்டு காலத்துக்கு முன்னாலே துவங்கிய கிங்ஃபிஷர் கம்பெனி, விஜய் மல்லையா, இவர்கள் எல்லாம் இருக்கிற நிலை இன்றைக்கு நாம் விமர்சிக்க வேண்டியதில்லை, எடுத்துக்காட்ட வேண்டியதில்லை, இகழ வேண்டாம். ஆனால் அந்த நிலையும் கூட அந்த இடத்தினுடைய அமைப்புடைய தாக்கத்தை வெளிப்படுத்துவதாக இருக்கிறது. எனவே அது மிக முக்கியமான காரணமாக இருக்கும் என்பதை கண்டு இது போன்ற நிகழ்வுகள் மேலும் நேராமல் இருக்க கட்டிடங்களை உருவாக்குவோர், இது போன்ற சிறப்புகளை ஏற்படுத்துவோர் எல்லாம் தங்களுடைய அமைப்புகளை, தங்களுடைய இடத்தை, கட்டிடம் இருக்கின்ற அமைப்பை கண்டிப்பாக சாஸ்திரப்படி சரிபார்த்துக் கொள்வது அவசியம் என்று சொல்லலாம். முன்பு இது கூட வெளிநாட்டு கட்டடத்துக்கு இணையாக கட்டியிருக்கிறீர்கள் என்று சொல்கிறார்களே தவிர, முன்பு ஒரு முறை காமராஜர் முதலமைச்சராக இருந்த போது தமிழகத்தை அதிகாரிகள் ஒரு குழுவாக வெளிநாடு சென்று கட்டிட அமைப்பை, நகர அமைப்பை பரிசீலிப்பதற்காக பயணம் கேட்டிருக்கிறார்கள், திட்டத்தை கொண்டிருக்கிறார்கள். அப்போது அவர் சொன்னாராம், நீங்கள் எங்கும் போக வேண்டாம், ஜெர்மனிக்கும் போக வேண்டாம், இலங்கைக்கும் செல்ல வேண்டாம், மதுரைக்கு செல்லுங்கள், சமசதுரமாக எப்படி நகரம் அமைத்திருக்கிறது என்று பாருங்கள், அதுபோல் செய்யுங்கள் என்று சொன்னார். அதனைப் போல உங்களுக்கெல்லாம் நம்முடைய நாட்டுடைய வாஸ்து சாஸ்திரம் சிறப்பான வழிகாட்டி இருக்கிறது, சிறப்பை சேர்த்து தந்திருக்கிறது. எனவே அதனை மறுத்துவிட்டு அதனை உணராமல் அதனை ஏற்றுக்கொள்ளாமல் வெளிநாட்டு அமைப்பை ஏற்று அந்த மோகத்தால் உருவாக்குகிற கட்டங்கள் இதுபோல் ஏராளமான இடங்களிலே ஏராளமான பாதிப்புகளை தருகிறது. எனவே நீங்கள் எல்லாம் நாட்டோரும் நல்லோரும் அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் இது போன்ற அமைப்புகளை உருவாக்குகிற தொழிலதிபர்களும் இது போன்ற அமைப்புகளை உருவாக்கி தருகின்ற பொறியாளர்களும் கூட இது வாஸ்து சாஸ்திரத்தை முழுமையாக உணர்ந்து இது போன்ற இடங்களிலே அதை சரியாக விதிகளை பயன்படுத்தி மீண்டும் இது போன்ற தவறு நடக்காமல் இருப்பதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டுமாய் வேண்டி விரும்பி இறைஞ்சி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.